Hello ChatterFly butterflies. நம்ம வாழ்க்கையில் நம்மளை நிறைய பாதிக்கிறது எதிர்பார்ப்புகள்ங்க. மற்றவங்க நம்ம மேலே வைக்கிறதோ, நம்ம மற்றவங்க மேலே வைக்கிற எதிர்பார்ப்பை விட நம்ம நம்ம மேலேயே வைக்கிற எதிர்பார்ப்பு தான் நம்மளை நிறைய தடவை டேக்ஸ் பண்ணுது, கஷ்டப்படுத்துது. ஏன்னா நம்மளை நம்ம பார்க்குற பார்வைக்கு நம்ம எவ்ரிடே வாழ முடியுமா? நாள் ஃபுல்லாக அந்த பிம்பத்தை நம்மளால் உடைக்காமல் இருக்க முடியுமா? அந்த பாதிப்பு தான் ரொம்ப ஆழமானது இல்லையா? மற்றவங்க, நம்ம நம்புறவங்க, நம்ம பாசம் வைக்கிறவங்க நம்ம மேலே கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகும்போது, மனசு குடையும் போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கலாம். ஆனால் நம்மளே நம்ம மேலே கொஞ்சம் நம்பிக்கையை விடும்போது அதுலேருந்து மீண்டு வர்றது கஷ்டமாக இருக்குது இல்லையா? எதிர்பார்ப்புகள், இதை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க? இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விவரமாக பேசியிருக்கேன் மனத்தடங்கல்ல. அந்த எபிசோடை போய் பாருங்கள்.